தளபதியுடன் அமர்ந்து பேசலாம். தேமுதிக நிர்வாகிக்கு வலைவிரிக்கும் parthiban பேசும் பரபரப்பு ஆடியோவை வெளியிட்டார் பார்த்தசாரதி. தேமுதிக நிர்வாகி ராஜேந்திரநாத்துடன் திமுகவில் இணைந்துள்ள மக்கள் தேமுதிக parthiban பேரம் பேசி வலைவிரிக்கும் ஆடியோவை சென்னையில் நடந்த தேமுதிக செயல் வீரர்கள் கூட்டத்தில் தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். தேமுதிக சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு தேமுதிகவில் இருந்து நிர்வாகிகளை இழுக்கும் முயற்சியில் சந்திரகுமார், parthiban போன்றோர் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில் இன்று தேமுதிக செயல் வீரர்கள் கூட்டத்தில் தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி parthiban பேசும் ஆடியோவை வெளியிட்டார். அதில் தேமுதிக ராஜேந்திரநாத்துடன் பேசும் parthiban, நீங்க இங்க வந்துருங்க, தளபதி கிட்ட உட்கார்ந்து பேசி உங்களுக்கு என்ன பதவி வேணுமோ அதை வாங்கலாம் என்று கூறுகிறார்.
என்ன நான் சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீக் வாங்க, நானும் வந்துடுறேன் மெட்ராஸ்.
ஆ.
சரின்னு சொல்லி நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
தளபதி வீட்டில் உட்காந்து பேசிட்டு உனக்கு பதவியை உறுதி பண்ணிவிட்டு நம்ம சில சம்பிரதாயம் விட்டு பேசி முடிச்சுட்டு அன்றைக்கி முடிஞ்சால் அன்றைக்கி ப்ரெஸ் மீட் வச்சு பேசிட்டு வந்துடலாம்.
ம். டைம்.
உனக்கு ரொம்ப ஒரு பெரிய பிக் ஷாட்டு, நான் அவரை ஜாயின் பண்ணி விட்றேன்.
ம்
ரொம்ப நல்ல மனுஷன், அவரை வச்சு நம்ம லைஃப்பில் நீ உண்மையாக நல்லாயிருக்கும், உன் லைஃபே நல்லா மாறி போயிடும்.
ம் ம்.
அதிமுகவில் வாய்ப்பு என்று ராஜேந்திரநாத் கூறும்போது, எங்கே வேண்டுமானாலும் போங்க, இங்கத்தான் வரணும்னு சொல்லவில்லை, அங்க மாஃபா இருக்கிறார் போங்க என்று கூறுகிறார்.
ஆ
அப்போ கனிமு அந்த கண்ணன்கிறவர் என்கிட்ட பேசும்போது மேடம் பேச சொன்னாங்க, நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்களோ அதே பொறுப்பு வாங்கி கொடுக்குறோம்.
ஆ ஆ
அப்புறம் 200 வார்டு சென்னையில் இருக்குது, நீங்கள் எந்த வார்டில் இருக்கிறீங்களோ அந்த வார்டு கேட்குற வார்டு உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். அப்புறமா நீங்கள் செயல்பாடுகளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து எம்எல்ஏ சீட்டு வாங்கிக்குவோம், மேடம் வந்து உங்ககிட்ட பேச சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த கண்ணன்கிறவர் பேசினார்.
ஆ ம். நான் அதான் சொல்கிறேன், நல்ல ஆஃபரு, அருமையான வாய்ப்பு, ஏன் வேணான்றீங்க?
ம்
நீ இப்படி என்ன, நான் ஒன்று வச்சுக்கோங்க, என் கூட தான் வரணுன்றதை யாருமே சொல்கிறதில்ல.
ம்.
எந்த இடத்துல உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குதோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
அது சரி. ம்
நான் இங்கே தான் வாங்கன்னே சொல்ல, அந்த பக்கம் கூட மேனேஜர் பேசும்போது அதானே சொன்னேன், சார் இங்கே வரணும்னு என்ன இருந்தால் இங்கே வாங்க, இல்லை ஏடிஎம் கூட போகணும்னு என்ன இருக்கா, மாஃபா இருக்காரு, ஒரு நல்ல லிங்க்கு, நல்லா பேசுவார், பேசுங்க போங்க,
ம் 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 ம்
யார் கூட வேணாலும் போங்க, அதிலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சில அதெல்லாம் அவங்க கனிமொழி இதில் சொன்ன ஆஃபர் நல்ல ஆஃபர், உங்களுக்கு தப்பே இல்லை.
ம் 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 ம்.
தேமுதிகவிலிருந்து ஆட்களை பிடிக்கும் வேளையில் திமுக, அதிமுக கட்சிகள் ஈடுபடுவதாக பார்த்தசாரதி குற்றம் சாட்டினார்.
நாட்டில் நிலவும் விலைவாசி உயர்வு மற்றும் வேலையின்மையை கண்டித்து தேனியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.